Hello members, welcome back to the video. இந்த வீடியோவில் நம்ம சைல்ட்ஹுட்ஸை ரீவெண்ட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாராச்சும் சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான சினிமா கண்டென்ட்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி வரும். நான் மிஸ்டர் VM, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சர்க்கஸ்னா சிங்கம் இருக்கணும், சபைனா எங்க சங்கம் இருக்கணும். சொல்லுப்பா.
நாம் எல்லாருமே சைல்ட்ஹுட்ஸில் டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். டிவியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கார்ட்டூன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கும். 90s கிட்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ஏர்லி 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சைல்ட்ஹுட்ஸாக இருக்கிறப்ப முக்கியமாக அது கார்ட்டூன்ஸாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா Sun TV, Chutti TV, Cartoon Network, Pogo அந்த மாதிரி டிவியில் கார்ட்டூன்லாம் போடுவாங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு லிஸ்ட் அவுட் பண்ண போகிறோம். அதில் 7 to 10 லிஸ்ட்டாக தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதில் உங்கள் விட்டு ஃபேவரட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க நண்பா. பத்தாவதாக பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் 21. இப்படி ஒரு கார்ட்டூன் வந்ததாக நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. மேபி Cartoon Network பார்த்தா அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த கார்ட்டூன் வந்து எப்படி நல்ல ஃபன் டைப்பான கார்ட்டூன் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு கிருஷ்ணா, ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட கார்ட்டூனாக இருந்தாலும் அதை வந்து ப்ரெசண்ட்டுக்கு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு ஸ்கூல், ஒரு பிரின்சிபல் அந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. உண்மையாலுமே பார்க்குறதுக்கு ஒரு என்ஜாயபிளான கார்ட்டூனாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பிங்லாம் உண்மையாலுமே பர்ஃபெக்டாக செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அனைத்து கார்ட்டூனுங்களுக்கும் டப்பிங் வந்து வெறித்தனமாக இருந்துச்சு. வேறு லெவல் ஃபேன் பேஸும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். உண்மையான மொழியை விட அதோட டப்பிங் மொழி வெர்ஷன் வந்து உண்மையாலுமே பெரிதளவும் பேசப்பட்டிருக்கும். 9th இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஃபேவரட்டான கார்ட்டூன் தான் சோட்டா பீம். சோட்டா பீம் சொன்னாலே எல்லாத்துக்குமே லட்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக ஞாபகம் வரதுக்கு காரணம் சோட்டா பீமாக தான் இருக்கும். கார்ட்டூனில் வர அவ்வளோ கேரக்டருமே நமக்கு மனப்பாடமாக தான் இருக்கும். உண்மையாலுமே அவங்களோட டீம், மற்றபடி ஏதாச்சும் கேமியோ ஏதாச்சும் வர்றப்ப நம்மளே அறியாமல் நம்ம வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகி அந்த கார்ட்டூனை பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த கார்ட்டூன்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூட யூடியூப்லாம் ரீசெண்டாக சோட்டா பீம் சீரீஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அதோட ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்குமே குறையாம இருக்கு. 8 இடத்துல என்ன கார்ட்டூன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு. இது வந்து ஒரு இந்தியன் கார்ட்டூனாக இருந்தாலும் சரி, இப்பயும் சரி, இந்த டைம் ஸ்டார்டிங்லேயும் சரி, வேர்ல்டு வைடில் ஒரு கலக்கு கலக்குன்னுச்சுன்னே இந்த கார்ட்டூனை சொல்லலாம். இந்த கார்ட்டூனில் முக்கியமான 2 பில்லர்ஸ்னா அது ஒன்றும் மோட்டுவாக இருப்பார், இன்னொரு பத்லுவா இருப்பார். பர்ஃபெக்ஷனான ஒரு கேரக்டராக இருக்கும். உண்மையாலுமே இப்போ வரைக்குமே ஜான் த டான் அப்படிங்கிற கேரக்டர் வந்து எல்லாத்துக்குமே பிடிச்ச ஃபேவரட் கேரக்டராக தான் இருக்கும். எனக்கு மிகப்பெரிய ஃபேவரட் கேரக்டரே ஜான் தான். இவ்வளோ பெரிய ரீச் ஆனதுக்கு காரணம் வந்து சின்ன பிள்ளைங்கன்னு சொல்லலாம். உண்மையாலுமே சைல்ட்ஹுட்ஸில் நம்மளும் நான் சின்னாளாக இருக்கப்பையும் இந்த கார்ட்டூனை பார்த்துருக்கேன். உண்மையாலுமே நல்லா இருக்கும். உண்மையாலுமே ஃபன்னுக்கு இந்த கார்ட்டூனில் வந்து குறைச்சலே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லலாம். 7th பிளேஸில் என்ன கார்ட்டூன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போக்கிமான். இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தையே கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு எல்லா மொழிகள்லையும் சொல்லலாம். ஏன்னா மொத மொத நம்ம பார்த்த மொத அனிமி அப்படிங்கிற கார்ட்டூன் வந்து போக்கிமானாக தான் இருக்கும். இது தமிழ் டப்பில் வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம எல்லாருமே மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வந்து இருந்துச்சுன்னு சொல்லலாம் இந்த கார்ட்டூனுக்கு. இப்போ இருக்க நருட்டோ, இப்போ வர அனிமிஸ்லாம் நவுத்தி தள்ளிட்டு இந்த அனிமி தான் ஃபர்ஸ்ட்லேயே இருக்கு. உலகளாவிய ரீதியில் மக்கள் கூடுதலாக பார்த்த ஒரு அனிமிக்குனா அது போக்கிமானுங்கிறது வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் எந்த வெப்சைட்டில் அடித்து பார்த்தாலுமே தெரியும், நம்பர் 1ல போக்கிமான் தான் இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸை சம்பாரிச்சது தான் போக்கிமான். 6th பிளேஸில் பார்த்தீங்கன்னா டோரிமான் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் தான் இருக்குது. டோரிமான் இப்போ வரைக்குமே டிவிலலாம் இன்னமும் ஸ்ட்ரீமிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையாலுமே பார்க்குறதுக்கு இந்த கார்ட்டூன்லாம் இன்னைக்கு வரைக்கும் போர் அடிக்காத ஒரு கார்ட்டூனில் இந்த லிஸ்ட்டில் முக்கியமாக டோரிமானை நம்ம சேர்த்துக்கிட்டே ஆகணும். டோரிமானில் பார்த்தீங்கன்னா நோபிட்டாவும் டோரிமானும் பண்ணுற அலும்புத்தனத்துக்கெல்லாம் அளவே இருக்காது. உண்மையாலுமே பர்ஃபெக்டான ஒரு கேரக்டர் ரெண்டையுமே கொண்டு வந்து நம்ம அவ்வளோ பேர்த்தையுமே சிரிக்க வச்சுருப்பாங்க. உண்மையாலுமே டோரிமானுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து தவிர்க்க முடியாத ஒரு கார்ட்டூன்களில் மிக முக்கிய ஒன்றா இருக்கும். ஃபைனலி டாப் 5க்குள்ளே வந்துட்டோம். டாப் 5க்கு போகிறதுக்கு இதில் ஏதாச்சும் உங்களுக்கு கார்ட்டூன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ட் 2 வீடியோ வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லிட்டு போங்க. 5th பிளேஸில் எந்த கார்ட்டூன் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி தான் 5th பிளேஸில் எல்லாத்துட்டும் ஃபேவரட்டாக இருந்தாலும் சரி, ஏவுட்டு மிகப்பெரிய ஃபேவரட் சின்சானாக தான் இருக்கும். ஏன்னா அவர்ட்டு அந்த கேரக்டரோட வாய்ஸ் வந்து இப்போ வரைக்குமே ட்ரெண்டிங்லேயே இருக்குது. உண்மையாலுமே சின்சான் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து யாருமே பிடிக்காதுன்னு சின்சானை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா தமிழ் மொழியில் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அதை ரசிக்காத ஆளுகளும் இல்லை. சின்ன வயசு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க பெரிய ஆளுகளாக இருந்தாலும் சரி, அந்த கேரக்டர் பேசுகிறத பார்த்துட்டு அந்த கேரக்டர் நடந்துக்கிறத பார்த்துட்டு யாருமே சிரிக்காம போனதா யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சின்னத ஆளுகள்லேருந்து பெரிய ஆள்கள் வரைக்கும் பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்க ஒரு கார்ட்டூன்னா அது சின்சானா தான் இருக்கும். அது ஒரு சைனா உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் இந்த தமிழில் வர்றப்ப டப்பிங் மாற்றி வேற லெவல் பண்ணியிருப்பாங்க. இப்போ டப்பிங் பண்ணவங்க கூட ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா யூடியூப்லேயே இருக்குது, நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். சின்சான் வந்து பர்ஃபெக்டான ஒரு கார்ட்டூன் அனிமிஸில் நம்மளால் எவர் கிரீனாக மறக்க முடியாத மாஸ்டர் பீஸ்னால் அது சின்சான்னு சொல்லலாம். 4th பிளேஸில் என்ன கார்ட்டூன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவியில் இந்த கார்ட்டூனை எல்லாருமே பார்த்துருப்போம். அதுதான் Dragon Booster. Dragon Booster to fan base வந்து எவ்வளோ பெருசுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். என்னோட மிகப்பெரிய ஃபேவரட் கார்ட்டூனில் டிராகன் பூஸ்டரும் ஒன்று. இது ஒரு மரண மாஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலே அதை வைக்கலாம். அந்த அளவுக்கான ஃபேன் பேஸும் அந்த அளவுக்கான கேரக்டர் டிசைன், அந்த அளவுக்கு கார்ட்டூன் ஒர்த்து உள்ள டிராகன் பூஸ்டராக இருக்கும். டிராகன் பூஸ்டரில் அந்த ஹீரோட்டு இன்ட்ரோவும் சரி, அந்த டிராகன் விட்டு மாற்றங்களும் சரி, உண்மையாலுமே பர்ஃபெக்டாகவும் இருக்கும். அந்த கார்ட்டூன் பார்க்குறப்ப சில்லறையெல்லாம் சிதற விட்டுருப்போம். அந்த அளவுக்கு ஒரு கார்ட்டூன்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன்னா அது டிராகன் பூஸ்டராக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டப்பிங்லாம் பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, இப்போ வரைக்குமே நம்ம ட்ரெண்டாக கதைக்கக்கூடியதெல்லாம் அந்த டைம்லேயே அந்த கார்ட்டூனில் கதைச்சிருப்பாங்க. அது வரைக்குமே இந்த கார்ட்டூன் வந்து மிகப்பெரிய மரணமாஸ் ஐகானிக் கார்ட்டூனா இந்த கார்ட்டூன் வந்து எப்பயுமே. தேர்ட் பிளேஸ்ல எந்த கார்ட்டூன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது தாண்டா கார்ட்டூன் அப்படிங்கிறதுல இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இது தான் அப்படிங்கிற அளவுக்கு நான் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கார்ட்டூன் நிற்கும்னா அது Ben10 அப்படிங்கிற ஒரு கார்ட்டூனாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா Ben 10 classic, Alien Force, Ultimate Aliens அந்த மாதிரிலாம் வந்திருந்தாலும் இப்போ வர ஆம்னிவர்ஸ்லாம் எனக்கு அவ்வளோவா பிடிக்கவும் இல்லை, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டாகவும் இருக்க மாட்டேங்குது. எத்தனை பேருக்கு அந்த ரெண்டுமே பிடிக்கல அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இருந்தாலும் classic, Alien Force, Ultimate Aliens உண்மையாலுமே மூணுமே தரமான சீசன்னு சொல்லலாம். நம்ம அவ்வளோ பேருமே சின்ன வயசுலேருந்தும் சரி இப்போ வரைக்கும் யூடியூப்ல நான் தேடுறதும் பார்க்குறதும் ஒரே விஷயம் தான், கிளாசிக், ஏலியன் ஃபோர்ஸ், அல்டிமேட் ஏலியன்ஸாக தான் இருக்கும். மற்றபடி இப்போ வர Ben10 வந்து எனக்கு வந்து அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடும் இல்லை, அது எனக்கு ரொம்ப பிடிக்கவும் இல்லை. இருந்தாலும் Ben10 விட்டு பழைய வருஷன்ஸ் சீசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். அதில் தமிழ் டப்பிங்லாம் உண்மையாலுமே நல்லாவும் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தக் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அந்த தக் மூமெண்ட்ஸ்லாம் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அந்த மாதிரி திருப்பி ஒரு கார்ட்டூன் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான். இருந்தாலும் இப்போ வர கார்ட்டூன்ஸ்லாம் அவ்வளோவா எனக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இல்லை. ஏன்னா இப்படி ஒரு நல்ல கார்ட்டூன்ஸில் டாப்பான கார்ட்டூன்ஸ்லாம் பார்த்துட்டு இப்போ ஒரு மொக்கத்தனமான ஒரு கார்ட்டூன்லாம் பார்க்குறது வந்து உண்மையாலுமே யாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் Ben10 எத்தனை பேர்த்தோட ஃபேவரட்ஸ்ன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர்த்துக்கு கிளாசிக் பிடிக்கும், ஏலியன் ஃபோர்ஸ் பிடிக்கும், அல்டிமேட் ஏலியன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிட்டுங்க. செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். அது வேற எதுவுமே இல்லை, ஜக்கி சான் தான். ஜக்கி சானின் சாகசங்கள் அப்படிங்கிறத வந்து சுட்டி டிவியில் போட்டு எத்தனை டைம் இருந்தாலும் சரி இப்போ வரைக்குமே சுட்டி டிவியில் 6 to 7 வரைக்குமே சுட்டி டிவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையாலுமே அந்த லெவலுக்கு ஒரு மாசான ஆக்ஷன் கார்ட்டூன் பார்க்கணுன்னா ஜக்கி சான் மாற்று கருத்தே இல்லாமல் எல்லாருமே ஒரே வார்த்தை தான் சொல்லுவோம், ஜக்கி சானை போய் பாருங்க அப்படின்ட்டு தான். இதில் மொத்தமாக 5 சீசன் இருந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள், அரக்கர்கள், முகமூடிகள் அந்த மாதிரி முக்கியமான சீசன்ஸ் எல்லாம் வச்சு இந்த கார்ட்டூன் வந்து உண்மையாலுமே பர்ஃபெக்ஷனாக இருந்திருக்கும். இந்த கார்ட்டூனை பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பிங்கில் வந்து அவ்வளோ பேர்த்துட்டு பேர்களையுமே மாற்றி ஜக்கி சான் பேரை தவிர மற்ற அவ்வளோ கேரக்டர் பேரையுமே மாற்றி நமக்கு புரிகிற மாதிரி சின்ன வயசுலேயே கொடுத்து இப்போ வரைக்குமே மிகப்பெரிய ஃபேன் பேஸையும் ஃபேவரட்டாக இருக்க ஒரே கார்ட்டூன்னா ஜக்கி சானாக தான் இருக்கும். உண்மையாலுமே எத்தனை பேர்த்துக்கு ஜக்கி சானில் எத்தனாவது சீசன் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். ஜக்கி சான் எத்தனை பேர்த்தோட ஃபேவரட்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் 1வது பிளேஸை பார்க்க போறோம். இந்த கார்ட்டூன் வந்து உலகளாவிய ரீதியிலேயும் சரி, ஒரு சின்ன ஆளுக்கிட்ட கேட்டாலும் சரி, ஒரு பெரிய ஆளுக்கிட்ட கேட்டாலும் சரி, இந்த கார்ட்டூனை பார்க்காம யாருமே வளர்ந்துருக்கவும் மாட்டாங்க, கேள்விப்படாமல் இருந்திருக்கவும் மாட்டாங்க. எப்படியாச்சும் ஒரு சீனாச்சும் இதில் பார்த்துருப்பாங்க. அது எந்த கார்ட்டூனுமே இல்லை, Tom And Jerry தான். இந்த கார்ட்டூனில் டயலாக் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. வெறும் மியூசிக் மட்டும்தான். ஒரு பூனையும் ஒரு எலியூட்டு மொத்த ஸ்க்ரீன் பிளேவும் கதையும் தான் இந்த ஒட்டு மொத்த ஃபேன் பேஸ் சம்பாதிக்கிறதுக்கான மிக முக்கிய காரணமாக இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா Tom And Jerry விட்டு சேட்டையெல்லாம் மேலுமே அந்த கார்ட்டூன்லாம் இப்போ வரைக்குமே நம்ம ஒரு 2-3 எபிசோட் 2-3 சீன் தாண்டறதுக்குள்ளேயே நமக்கு சிரிப்பு வந்து அடக்க இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ஃபன்னியஸ்ட் கார்ட்டூன்னா அது Tom And Jerry ன்னு தான் சொல்லலாம். இதுதான் வேர்ல்டுலேயே கிளாசிக்கான ஒரே கார்ட்டூன் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லாமல் சொல்லலாம். அது Tom And Jerry ன்னு தான். Tom And Jerry எத்தனை பேர்த்தோட ஃபேவரட்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றபடி இந்த மாதிரியான கார்ட்டூன் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா மறக்காமல் வீடியோ போடலாமாங்கிறதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.